அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Jafi Jafeel Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹம்முர் மீனில் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஹம்முர் மீன் வந்து நான் ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். ஹம்முர் மீன்னு சொல்லுவாங்க, குடுவா மீனுன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எப்போதும் போல் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய் பொடி எல்லாம் சேர்த்து லெமன்லாம் போட்டு ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ மீன் பிரியாணி போடுறதுக்கு ஒரு பெரிய அகலமான சட்டி எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கோங்க பிரியாணிக்குள்ளது. வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும். கொஞ்சோண்டு நான் ஃப்ரை பண்ண ஆனியனை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா, மல்லிக்கீரை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃபிஷ் பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன், ஷான் மசாலா. உங்ககிட்ட எந்த மசாலா வேணாலும் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன், ஒரு கிலோக்கு ஒரு பேக்கெட்டு. இப்போது ரெண்டு வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு இருபது பாதாமை ஊற வச்சு அதையும் அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். இப்போது ஒன்றரை லெமனை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்துக்கோங்க, மசாலாவில் வந்து உப்பு இருக்குது, நான் அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பாக்கெட் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரெடியான கிரேவியாக ஒரு பாத்திரத்தில் தனியாக பாதி அளவு எடுத்து வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ண மீனை வந்து அடியில் வந்து சேர்த்துக்கலாம். அதை இப்போ லைனாக போட்டுட்டு இதை வந்து கிண்டக்கூடாது, இது அடியில் தான் இருக்கணும்.
ஒரு கிலோ பிரியாணி அரிசியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து மேலாப்பில் பாதி அளவு வந்து கொட்டிட்டு சமப்படுத்திக்கோங்க. இந்த பிரியாணி வந்து செய்கிறப்போ அடியோடு கிண்டக்கூடாது, மீனெல்லாம் உடஞ்சிடும். அதனால் மேலாக கிண்டிட்டு நம்ம சர்வ் பண்ணுறப்போ தனியாக அந்த சோறு, அப்புறம் அடியில் உள்ள மீன், அந்த மசாலா இதோடு எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு லேயரில் சாதத்தை கொட்டிட்டு ஒரு கைப்பிடி புதினா மல்லிக்கீரை போட்டுட்டு எடுத்து வச்ச கிரேவியும் அதில் செட் பண்ணிடலாம்.
போட்டுட்டு அடுத்த லேயர் வந்து ஒயிட் ரைஸை இதுக்கு மேலே வந்து எல்லாத்தையும் கொட்டிடுங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டு இதுக்கு மேலே மல்லிக்கீரையும் புதினாவும் போட்டுட்டு ஃப்ரை பண்ண வெங்காயத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தம்மில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு வேஸ்ட்டான ஒரு தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதை அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே பிரியாணியை தம் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான ஹம்முர் மீன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைமாவது இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை சைட் டிஷ்க்கு எது வேணாலும் தொட்டுக்கலாம். நான் ஆனியனும் கேரட்டு அப்புறம் கோஸ் இது மட்டும் தான் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Jafi Jafeel Lifestyle க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.